திருத்துறைப்பூண்டியில் ஆயிரம் ஆண்டுக்கு மேல் பழமையான சிவன் கோவிலில் சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஆயிரம் ஆண்டுக்கு மேல் பழமையான அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமான பிரதி மருந்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு எதிர்புறம் பிரம்ம தீர்த்தம் அமைத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்ததால் அவரது தோஷம் மறைந்ததாகவும் கோவில் உள்ளே அம்பாள் சன்னதிக்கு எதிரே மாங்கல்ய தீர்த்தம் அமைந்துள்ளது. இதில் திருமணமாகாத கன்னிப்பெண்கள் நீராடி அம்பாளை வணங்கினால் திருமண தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பரிகார ஸ்தலமாக விளங்கும் புகழ்பெற்ற இக்கோவிலின் சித்திரை பெருந்திருவிழா கடந்த மார்ச் ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தினம்தோறும் சிறப்பு பூஜைகள், சுவாமி புறப்பாடுகள் நடைபெற்றது. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட விழா இன்றைய தினம் காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. மன்னார்குடி செங்கமலத்தாயர் கல்வி அறக்கட்டளையின் தாளாளர் மற்றும் சசிகலா சகோதரர் திவாகரன் தேரினை வடம் பிடித்து துவக்கி வைத்தார். சிவவாத்தியங்கள் முழங்க மேல வீதி, கீழ வீதி, தெற்கு வீதி, வடக்கு வீதி என நான்கு வீதிகளில் வலம் வந்து தேர் நிலையடிக்கு வந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்த விடங்கா தியாகேசா என கோஷமிட்டு வடம் பிடித்து இழுத்தனர். உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.